அன்பு நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம கருடனுடைய ஒரு துதி, ரொம்ப அற்புதமான விஷயம். என்ன, நம்ம சாதாரணமாக நினைக்க முடியாது. ஒரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க. வினதை சிறுவன் என்னட்டு அவருக்கு பேர். அந்த வினதை சிறுவன் தன்னுடைய தாயை வந்து விடுதலை செய்ய வைப்பதற்காக இந்திரனிடத்திலே இருக்கக்கூடிய அமிர்தத்தை போய் வாங்க போறாரு. போய் சண்டை போடுறாரு. சண்டை போட்டு கிண்டை போட்டு அவர் இந்த வஜ்ராயுதத்தால் அடிக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ரெக்க உதித்துறாரு. அப்புறம் அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு வர்றாரு. அப்ப பகவானே உபேந்திரனாக அவரோட சண்டை போட்டு அந்த சண்டையிலே அவ இந்த கருடனை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி, அப்புறம் கருடன் தான் பிரார்த்தனை பண்றாரு அவனுக்கு வாகனமா இருக்கணும் அப்படின்னுட்டு. இப்படியெல்லாம் கதைகள் இருக்கு. அப்போ இந்திரனிடத்திலே அமிர்தத்தை போய் வாங்கி என்னுடைய தாயினுடைய விடுதலையை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாருன்னா, தாயிடத்திலே அன்பு உள்ளவர்கள் கருடனிடத்திலே அன்பு வைக்க வேண்டும். இந்த தாய் பாசம் குறைஞ்சவங்க எல்லாம் கருடனிடத்திலே அன்பு வைக்க வேண்டும். இந்த தாய் பாசம் இருக்கும் இந்த இடத்த. எவ்வளவு அற்புதமான விஷயம். அப்ப அந்த தாய் வந்து சொல்றாளாம். இந்த தாய் ஒரு ஸ்லோகம் சொல்றதா ஒரு அருமையான ஸ்லோகம் இருக்கு. பாஷௌதே மாருத பாது சந்திரா பிருஷ்டம் சபுத்திரகா சிரஸ்து பாதுதே வன்னி பாஸ்கரா சர்வமேவது விஷ்ணு சர்வகத சர்வாணி அங்கானி தவ சைவகி அப்படின்னுட்டு ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறா. இந்த ஸ்லோகம் ராமாயணத்துல வருது. எப்படி ராமாயணத்துல வருது அப்படின்னு சொன்னா, தசரதன் சொன்னதா கைகேயி சொல்லி, ஆழுசூல் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் என்ன பண்ணணும், தவமேற்கொண்டு பூழிவம் காணம்னு புண்ணிய துறைகளாடி போய் நீ பதினாலு வருஷம் கழிச்சு வான்னு சொன்னவனே உடனே இவன் விடை வாங்கிக்கிட்டு போகும்போது அம்மா கிட்ட போய் கேட்கறான், இந்த மாதிரி நான் காட்டுக்கு போறேம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ இந்த வினதை தாய் கருடனுக்கு ஆசீர்வதித்து சொன்ன அந்த ஏ ஸ்லோகத்தை எடுத்து ராமனுக்கு சொல்றாளாம், இந்த ஸ்லோகத்தை கெட்டியா வச்சுக்கோ, இந்த ஸ்லோகத்தை நீ ஒரு மங்கள ஸ்லோகமாக வைத்துக்கொண்டு நீ நல்ல முறையிலே காட்டுக்கு சென்று திரும்பி வந்து அரசாட்சியை ஏற்றுக்கொள் என்று கைகேயி ராமனுக்கு, சாட்சாத் பரபிரம்மத்துக்கு, அந்த பரம்பொருளுக்கு சொன்னதாக ஒரு ஸ்லோகம் இருக்குது சொன்னா, அதுவும் கருடனுடைய பெருமைக்கு சொன்னதா இருக்குதுன்னா அது எத்தனை சிறப்பு வாய்ந்ததாக இருக்க முடியும். இந்த கருட துதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கருடன் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. இப்ப பெருமாள் கிட்ட போனா பெருமாள் நமக்கு உடனே உதவி பண்ணணும்னா நான் பெருமாளுக்கு முன்னாடி கருடன் வந்து நிற்பார். இதை கஜேந்திர மோட்சத்துல தான் நம்ம பார்க்கலாம். அதனாலதான் பராசரப்பட்டர் என்ன சொன்னாரு, பெருமாளே நீ சீக்கிரமா வந்து கஜேந்திரனை காப்பாத்திட்ட, ஆனா நான் உனக்கு நமஸ்காரம் பண்ண மாட்டேன், உனக்கு சீக்கிரமா வர்றதுக்கு உதவி புரிஞ்சு அந்த கருடனுக்கு தான், அந்த வேகத்துக்கு தான் நமஸ்காரம் பண்ணுவேன்னாராம். உதவி என்றால் உடனே ஓடி வருவன் யார் என்று சொன்னால் அந்த கருடன் தான். அதனால கருடன் பெருமாள் ரெண்டும் ஒண்ணுதான் என்று சொல்லுவாங்க. அதுவும் காலையில இந்த கருட வாகன சேவை, கருட சேவை பார்க்கறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி காலையில எங்க பார்க்கலாம் என்று சொன்னா ஒரே ஒரு இடத்துல தான் பார்க்கலாம், அது காஞ்சிபுரத்துல தான் பார்க்கலாம். விடிய காலம் நான் அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு விடிந்தும் விடியாத வேளையிலே இந்த பாஸ்கர உதயத்துக்கு முன்னாடியே வேத பாஸ்கரனாகிய அந்த கருடனை நாம் பெருமாள் மேலே ஏறி கம்பீரமாக நிற்க நாம் தரிசிக்க முடியும். அது அங்கதான் முடியும். அவன் உதவிக்கென்றே இருக்கக்கூடியவன் கருடன். அதனால உதவ புள்ளூர்ந்து அங்கு உருதுயர் தீர்த்த என்கிறார். உதவ புள்ளூர்ந்து அங்கு, அந்த உதவி என்பது ரொம்ப முக்கியம். திருமல்லிக்கேணின்னுட்டு ஒரு இடம், பார்த்தசாரதி கோயில். அங்க பாசரம் பாடிக்கிட்டே வர்றார் திருமங்கை ஆழ்வார். ரொம்ப அற்புதமா இந்த கஜேந்திர மோட்சத்தை பாடுறார். மீனமர் பொய்கை நாள் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்று இழிந்த கான் அமர் வேழம். கானமர் வேழம்னா காட்டுல இருக்கக்கூடிய யானை. கானமர் வேழம் கையெடுத்து அலற ஆதிமூலமே என்று அழைக்க கையெடுத்தரல. கரா, கரா என்ன முதலை, கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து. இந்த இடம் தான் முக்கியம். சாதாரணமா வந்திருக்க கூடாதா பெருமாள். அப்போ உதவி என்றால் முதலிலே வருவது கருடன் என்பதனாலதான் கருடனை நமஸ்காரம் பண்றோம். அந்த கருட கம்பத்தை நமஸ்காரம் பண்றோம், கருட கொடியை நமஸ்காரம் பண்றோம். ஏன்னா கருட கொடி ஏழுச்சுன்னா வெற்றி கிடைச்சிடுச்சுன்னுட்டு அர்த்தம். அதனாலதான் கருடனை வணங்க, பெருமாள் வணங்குறதுக்கு முன்னாடி கருடனை வணங்க வேண்டும். பெருமாளை வணங்கின பிறகும் கருடனை வணங்க வேண்டும். வெளியில கோயில்ல வந்து பெருமாளை உள்ள போய் பார்க்கக்கூடியாத ஒரு சந்தர்ப்பம் இருந்தா என்ன பண்றதுங்கிறதுக்கு தான் நாலு மதில்லையும் என்ன வச்சிருக்கிறாங்க, கருடனை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பறக்கிறதுக்கு ரெடியா, உதவி பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாராம். நமக்கு ஆபத்துன்னா உதவி பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாராம் கருடன். பெருமாள் கிட்ட கூட பெர்மிஷன் வாங்க வேண்டியது, அவர் வந்து உதவி பண்ணிடுவாராம். அதனால ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை. பெருமாள் அப்படியே நின்னுட்டார். தேனமர் சோலை மாடமாமையிலே திருவல்லிக்கேணி கண்டேனேங்கிறார். அப்படிப்பட்ட அந்த கருடனை நம்ம வணங்குவதற்கான ஒரு சின்ன ஒரு துதி. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷங்கள் இருக்கு, சர்ப்ப தோஷங்கள் இருக்கு, எத்தனையோ தோஷங்கள் இருக்கு, கிரக தோஷங்கள் இருக்கு. அந்த கிரக தோஷங்கள் எல்லாம் போவதற்கு சில பேர் கேட்டாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்லோகம் இருக்கா, ஒரு நல்ல ம மந்திரம் ஏதாவது இருக்கா? மந்திரம்ங்கிறது காப்பாத்துறது தான். மந்திரம்ங்கிறது கடையில மந்திரம்னுட்டு ஒன்றும் கிடையாது. மந்திரம் என்ன, எது நம்முடைய உடம்பையும் ஆன்மாவையும் காப்பாற்றி நமக்கு ரட்சையா செயல்படுதோ அது திருநாமமா இருக்கலாம், ஒரு பாசுரமா இருக்கலாம், ஒரு ஸ்லோகமா இருக்கலாம், எல்லாத்துக்கும் மந்திரம்னு தான் பேர். அந்த அடிப்படையில சின்ன சின்ன சொற்களால் அமைந்த ரொம்ப எளிதா பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அந்த கருட துதியை தினசரி நம்முடைய நேயர்கள் சொல்லுவதன் மூலமாக வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு சொல்ற மாதிரி வெற்றி மீது வெற்றி வந்து அவர்களை சேரும். இப்ப அதை பார்க்கலாமா? கடைசியில அந்த மந்திரத்தை நாங்க கொடுத்துருக்குறோம். இப்ப அதை சொல்லிக்கிட்டே வரேன். முடிஞ்சா அது ஏன் என்ன இடத்துல அந்த அர்த்தம் வருது அப்படிங்கிறதையும் சொல்றேன். ஓம் ஸ்ரீ காருண்யாய, காருண்யம் மிகுந்தவன், கருடாய கருடன், வேத ரூபாய வேத ரூபமாக இருக்கக்கூடியவன், வினதாபுத்ராய வினதையனுடைய சிறுவன், விஷ்ணு பக்தி பிரியாய அவனை விட விஷ்ணு பக்தன் கிடையாது, அமிர்த கலசஹஸ்தாய தன்வந்திரி பகவானுக்கு அமிர்த கலசஹஸ்தன் ரெண்டு பேரு, கருடனுக்கு அமிர்த கலசன் அதை அவரை அவரை படைக்கக்கூடிய கொழுக்கோட்டை நாச்சியார் கோயில்ல அதுக்கு வந்து அமிர்தம்னு தான் பேரு, அதுக்கும் அமுத கலசம் தான் பேரு. அமிர்த கலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய, அவனை விட பராக்கிரமன் மிகுந்தவன் கிடையாது. ஒரு மலையே தூக்கி கொண்டாந்து வச்சிடறான் இல்லையா கருடாத்திரி. பக்ஷிராஜாய புள்ளரையன் ரெண்டு பேரு. பக்ஷிராஜாய சர்வவக்ர சர்வதோஷ சர்பதோஷ இல்லையா, விஷ சர்ப, இது ரெண்டு விஷயம் இருக்கு. விஷ சர்ப சர்வதோஷ நிவாரணாய, நிவாரணம் கிடைப்பது அப்படின்னுட்டு சொல்லலாம், அல்லது விநாசனாய எல்லாத்தையும் அழிச்சிடறதாவும் சொல்லலாம். நிவாரணம் என்ன கொடுக்கறது, மொத்தமா தேய்ச்சி அழிச்சிட வேண்டியதானே. பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாசமாக்கி வைத்தான், மொற்ற வேரோடு களைதல்னு சொல்றோம் இல்லையா. அதனால சர்வம் சர்வ விநாசனாய ஸ்வாஹா. எப்படி இந்த மந்திரம் இருக்கு பாருங்க. இந்த மந்திரம் இது தொடர்ச்சியா வருது பாருங்க. நீங்க அதை அப்படியே நோட் பண்ணிக்கிட்டு அதை காலையிலும் மாலையிலும் இல்லை கருடனை பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த துதியை ரொம்ப ஈஸி மனப்பாடம் பண்றது, ரெண்டு தரம் சொன்னா வந்துடும். வந்தோம்னா உங்களுக்கு எல்லா க்ஷேமங்களும் கிடைக்கும், எல்லா தோஷங்களும் நீங்கும்.